Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு ஜோதிடர் shelvi அவர்கள் இணைஞ்சிருக்காரு. முன்னாடியே பார்த்தீங்கன்னா annamalai அவர்களுக்கு இந்த சித்திரைக்கு முன்னாடி ஒரு சிறிய பதவி மாற்றம் இருக்கும், ஒரு சிறிய குழப்பம் இருக்கும் என்ற அவருடைய வீடியோ ரொம்ப முன்னாடியே சொல்லியிருந்தாரு. இன்று annamalai அவர்கள் மாற்றப்படலாம் என்ற செய்திகள் உலா வந்த வண்ணம் இருக்கிற சூழலில் இன்றைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த செய்திகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, annamalai அவர்கள் மாற்றலாம், மாற்றாமல் போகலாம் என்றெல்லாம் அந்த ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்குள்ள நம்ம போக வேணாம். ஆனால் annamalai அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்று ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. நீங்க annamalai அவர்களுடைய ஜாதகத்தை ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்கீங்க, நிறைய இடத்துல பேசியிருக்கீங்க. உங்களுடைய ரீல்ஸ்லாம் annamalai அவர்களை பற்றி பேச ரொம்ப வைரலாக போயிருக்கு. இப்பொழுது சொல்லுங்க சார், annamalai அவர்களுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கு?
இல்லை, அதாவது annamalai சார் அரசியலுக்கு வந்த சமயத்துலேருந்து நான் பேசியிருந்தா இருக்கேன். ஜோதிட ரீதியாக பேசுகிறேன், அரசியல் ரீதியாக அவருடைய தலைமையின் கீழ் தான் நான் இருக்கேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான், விபரீத ராஜயோக ஜாதகம். இவர் வந்து எப்பொழுதும் ஜெயலலிதா அம்மையார் மாதிரி தான். அவருடைய ஏமெல்லாம் வந்து எப்பயுமே அவருக்கு என்ன படிக்குதோ அதுதான் செய்வாருன்னு சொல்லியிருக்கு. கடகராசி அவர். இப்போ அஷ்டம சனி இருக்குது. நீங்கள் பழைய எல்லா வீடியோ வேணும்னா நான் வீடியோலாம் காட்டுறேன். அவருக்கு வந்து இந்த சித்திரை மாதம் வரைக்கும் அவர் வந்து தொந்தரவுலாம் நிறைய வரும். அதெல்லாம் இப்போ நான் பேசலை, 2 இயர்ஸ் முன்னாடியே பேசுகிறேன். நீங்கள் எல்லாம் இப்போ பேசுகிறதா எல்லோரும் நினைக்கக்கூடாது. ஏன்னா எல்லாமே யூடியூப்பில் இருக்குது தான். எல்லாமே உங்களுக்கு வேணும்னா ஒரு 10 வீடியோக்கு மேலே இருக்குது, எல்லாமே அனுப்பி விட்றேன் நாளைக்கு. இப்போ என்கிட்ட 2-3 இருக்குது. உங்கள் சேனலே நிறைய பேசியிருக்கோம் அதை பற்றி. ஏன்னா நீங்கள் தான் இன்டர்வியூ எடுத்தீங்களா இல்லை எனக்கு தெரியல, ஒரு 4 பேர் உட்காந்து எடுத்தீங்க. அவரது எப்படின்னாங்க, அரசியலில் அவர் கடைசி காலம் வரைக்கும் அரசியலில் இருப்பார்.
ஓகே.
அதனால் அரசியலை விட்டு போக மாட்டார். அவருக்கு பிடித்த விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். பிடிக்கலைன்னா அவருக்கு என்னன்னா ஃபோர்ஸ் பண்ணி இருக்க மாட்டார், ஒதுங்கி கொள்வார். எப்போ அவருக்கு திருப்பி அந்த நேரம் வருதோ அதில் அப்போ வருவார். அவருக்கு வந்து அந்த பதவி மற்றதெல்லாம் வேறு. அவருடைய மேட்ரு என்னென்னா எதை வந்து பப்ளிக்குக்கு கொண்டு செல்வதில் கரெக்டாக இருப்பார். ஏன்னா அவருக்கு வந்து என்றைக்குமே பர்ஃபெக்ஷனிஸ்ட் அவர். அதுதான் அவர் ஜாதகத்தை பார்த்ததுலேருந்து நான் சொல்கிறேன். அது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காட்டி போகலாம். அவருக்கு என்னென்னா எனக்கு இதுதான் பிடிக்கும், நான் உனக்காக மாற்றணும்னு அவசியம் இல்லை, இதை நான் மக்கள்கிட்ட கொண்டு போகிறேன், மக்களுக்கு பிடிக்கலன்னா ஓகேன்வார். ஆனால் அது வந்து மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கும், பெரிய அளவுக்கு பிடிக்கும். கொஞ்ச நாளில் அது வந்து அவரை வந்து எப்போவுமே முன்னிலைப்படுத்தி தான் அரசியல் இருக்கும். சிறிது காலங்கள் இப்போ வந்து இப்போ எடுக்கிறாரு, பிரேக் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பிரேக் அதிகபட்சமாக என்னை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதம் வரைக்கும் தான் இருக்கும்.
இந்த ஆடி மாதத்துலேருந்து 14/8 வரைக்கும் தான் இருக்கும்,
4-5 மாசம் தான்.
அவ்வளோதான். அதுலேருந்து திருப்பி அவர்
அந்த பிரேக்கும் எந்த மாதிரியான பிரேக் அப்படின்னு?
இல்லை பிரேக்குன்றது நீங்கள் வேணும்னா இப்போ தலைமை வந்து இப்போ bjp Bharatiya Janata கட்சியில் இருக்கிற வரைக்கும் நான் என்னென்னா எப்பொழுது வேணுமோ யார் தலைமைக்கு வரலாம், தொண்டராக மாறலாம், திருப்பி தலைவர்களாக போகலாம், மந்திரிகளாக போகலாம். இதில் வந்து அது இருக்கிற கட்சி. இப்போ திருப்பி வந்து இப்போ annamalai க்கு எல்லாருமே சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் annamalai சாருக்கு ஏதாவது ஒரு பதவி மாற்றங்கள் வேறு ஒரு பவருக்கு தான் வருவாரே தவிர வேறு ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு நடக்காமல் அவர் ஓய்வெல்லாம் இருக்க மாட்டார். அது அவருனாலே முடியாது. அவர் ஜாதகத்தில் அவர் பேசலாம், நான் இருப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் ஜாதகம் முழுசாக தெரியும் எனக்கு. அதில் என்னென்னா அவருடைய ஜாதகத்தை ஒரிஜினலாக நம்ம இங்கே பகிர்ந்துக்கிறது தப்பாக வரும். எனக்கு ஒரிஜினல் தெரியுன்றதுனால நான் க்ளீனாக சொல்கிறது. தேகாரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அதில் மட்டும் நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், அந்த தேகாரோக்கியத்தில் மட்டும்தான் அவர் கவனமாக இருக்கணும். வாகனங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்த வருஷம் சித்திரை வரைக்கும் அதில் கொஞ்சம் அவர் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
இன்னும் ஒரு வருடம்.
அது வந்து எப்போவுமே நான் சொல்லி கொண்டு இருக்கிறது தான். மற்றபடி எல்லாம் அரசியலில் விஷயத்தில் அவர் முன்வைத்த காலை பின்னாடியே போக மாட்டார். ஆனால் படிப்படியாக அவர் முன்னாடி போய் கொண்டு தான் இருப்பார். அவர் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நான் சொன்னது. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு பார்க்குறீங்க annamalai யை, annamalai தமிழ்நாட்டுக்கு கிடையாது, அவர் இந்திய ஜாதகம். அதை கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நாளில் உங்களுக்கு தெரியும். அது இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியலனாலும் 26, 27லாம் அதனுடைய எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு அப்போ வந்து நீங்கள் பார்க்க தான் போகிறீங்கன்னு இப்போ சொல்லலை, ரொம்ப வருஷத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் குறுகிய வட்டத்தில் தமிழ்நாடு வட்டத்தில் பார்க்குறத அவருடைய ஜாதகம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேறு லெவலுக்கு ஒரு பெரிய வட்டமாக தான் நான் பார்க்குறேன். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வட்டம் விரிவடையக்கூடிய ஜாதகமாக தான் பார்க்குறேன். இன்றைக்கி நிறைய பேர் வேணும்னா அவர் அப்பாடா அவர் இல்லைன்னு அரசியல் எதிரிகள் வேணுமா சந்தோஷப்படலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காரர்களை கூட சிலருக்கு சந்தோஷப்படலாம், அதெல்லாம் எனக்கு வேறு விஷயம். ஆனால் அரசியலில் அஸ்ட்ராலஜி முறையில் எனக்கு தெரிஞ்சதுனால அவருடைய வாழ்க்கையில் பிரேக்குன்றது கிடையாது அரசியலில். ஸோ அது வந்து கண்டினியூவேஷன் ஆகிக்கொண்டு தான் இருக்க போகிறது. வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
இந்த ஒரு சிறிய பிரேக், இந்த பதவி மாற்றம் என்பதெல்லாம் ஜாதகத்துல முன்னாடி உங்களால கணிக்க முடிஞ்சுதா?
அது ஆமாம், ஏற்கனவே இருக்கிறது தானே. நம்ம சித்திரைன்னு சொல்லி இருக்கிறது. அப்போ என்ன இருக்குது, சித்திரை வரைக்கும் அவர் கவனமாக இருக்கணும், இல்லைன்னா பதவியில் பிரச்சனை வரும்ன்றது தான் நம்ம சொல்லியிருக்குது. அதுதானே இப்போ நடக்குது. இப்போ சித்திரை வர்றதுக்கு முன்னாடி தானே இவ்வளோ சேஷ்டம் நடக்குது. அந்த பதவியில் கூட அவர் டவுன் ஆவார்னு நாங்கள் சொல்லலையே.
மாற்றம் அந்த
மாற்றத்தில் அவருக்கு ரெடியாக இருக்கணும், அவருக்கு வேறு விதமான ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அவருக்கு இல்லைனாலும் பேசப்படக்கூடியவராக தான் இருப்பார். திருப்பி ஒரு ஜெர்க்கு தானேங்க. இப்போ இந்த பேச்சே அதற்கேற்ற மாதிரி நடக்கக்கூடிய காலத்தின் கிரகம் தானே. ஏன்னா சனி திருக்கணிதத்தின்படி மாறினாலும் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு மாற்றத்துக்கு வரைக்கும் அது சில டைமில் அப்படி தான் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், அவர் அரசியலில் கடைசி காலம் வரைக்கும் மூச்சு இருக்கிற வரைக்கும் பேசும் பொருளாக தான் இருப்பார். அதில் டவுன் வேணாம்.
இல்லை, ஒரு சிலர்லாம் சோஷியல் மீடியாவில் அவர் தனி கட்சி தொடங்க போறாரு, தனியாக கட்சி தொடங்க போறாருலாம் சொல்லிட்டு இருக்காங்களா சார்? அதுக்கெல்லாம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவதுங்க, அவர் அரசியல் இப்போ இருப்பாருன்ற, இப்போ bjpயில் இருக்கார். அவருடைய அமைப்பு வந்து இந்த காலம் வரைக்கும், நம்ம இப்போ இருக்கிற காலம் வரைக்கும் அவரது நம்ம பார்த்துட்டோம், பார்த்துட்டுருக்கோம். இப்போதைக்கு அவர் சொல்லிட்டார், modi ji என் தலைவர்ன்ட்டார், modi ஜிக்காக தான் அரசியலுக்கு வந்தேன்னு சொல்லிட்டாரு. நான் ஜோசியராக பேசலை, அரசியல்வாதியாக பேசுகிறேன்.
ஓகே.
அவர் வந்துட்டேன்றாரு, என் தலைவனுக்கு, ஒரு தலைவனுக்கு இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன்றாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குன்றதை அப்போ தானே நம்ம பேசணும். இப்போதைக்கு அதை பற்றி டாப்பிக்கே கிடையாது. தனி கட்சி தொடங்குறது தொடங்காததெல்லாம் அரசியல் எந்த நாளில் எந்த திசைகளில் கிரகச்சாரத்தில் மாறிச்ச பார்க்கலாம். ஆனால் இப்போ கிடையாது.
இந்த ஒரு பிரேக் என்பது அவருக்கு ஏற்றத்தை கொடுக்குமா, இல்லைன்னா அப்படியே?
அவருக்கு நான் முதல்லேருந்து சொல்கிறேன், அவருக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஏற்றத்தை தான் கொடுக்கும். அவருக்கு நெகட்டிவ் கொடுக்காது. அவர் இப்போ நான் கூட சொல்கிறேனே, இப்போ ஏதாவது ஒரு பெரிய பொறுப்புனாலும் அவரே வேணான்னா தான், கட்சி அவர் வேணான்னு சொல்லாது. எப்படி நீங்கள் ஒரு பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும். அப்போது உங்களுக்கு வந்து ஒரு ப்ரமோஷன் இதே கம்பெனியில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்கிறது எடுத்துக்காதது யார் பண்ணுறது?
நான் தான்.
கிரண் தான் பண்ணும். கரெக்டு தானே?
ஆமாம்,
நீங்கள் பண்ணாமல் இருந்தால் அதுக்கு எப்படி கிரகத்தை சொல்ல முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இப்போ தலைவர் பதவியை எடுக்கிறாங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. அவருக்கு வேறு உன்னதமான ஒரு பதவி கொடுத்து அதை annamalai ஜி வேணான்னு தான் சொல்வாரே தவிர அவர் சொல்லி தான் நடந்திருக்கும்.
கட்சி கொடுக்காம இருக்காது.
கட்சி கொடுக்காம இருக்கவே இருக்காது. கட்சி கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஏன்னா அவர் இதில் வந்து இந்த இதோட அரசியல் வெளியில் போகிற மாதிரி அமைப்பே இல்லை. அது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம்,
ஆனால் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் தான் இருக்குங்கிறத நீங்கள் அதோட பர்சனலாக உங்கள்கிட்ட ஒரு மாநில தலைவராக அவர் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல் சார்?
கண்டிப்பாக இருக்கு.
உங்களுடைய ஒப்பீனியன் நான் கேட்குறேன்.
அது எங்களை ஃப்ரீ ஹேண்டாக விடுவார். அதாவது ஒரு விஷயம் என்னன்னா, நான் இன்டலெக்சுவல்ஸ் விங்கில் இருக்கேன், திங்கர் செல்லில் இருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள் நிகழ்ச்சியெல்லாம். நான் தமிழ்நாடு டைலாக்ஸு, அத்தனை டைலாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தது.
அதான் தமிழ்நாடு டைலாக்ஸ்.
நிறைய பேச்சாளர்கள்லாம் நாங்கள் தான் கொண்டு வந்து அறிமுகப்படுத்தணும். இது போல் ஐடியா பண்ணுறோம் தலைவர், ஐயோ நல்லாயிருக்கு shelvi உடனே பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். இது ஏன் பண்ணுறீங்க, இது அவங்க வந்தால் தப்பு, அப்படியெல்லாம் கிடையாது, டக்கு டக்குன்னு பண்ணுங்க. எல்லாத்துக்கும் எஸ்ன்னு வரும். எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் வருவார். அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அவ்வளோ வேலையிலேருந்து வருவார். வந்துட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க, எங்களை முன்னிலைப்படுத்துவார்.
ஒரு தலைவர் வந்திருக்காரு, ஒரு மாநிலத்தின் தலைவர், ஒரு தேசிய கட்சியினோட மாநில தலைவர். அவருக்கு நாங்கள் எல்லாம் இல்லை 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 நீங்கள்லாம் தான் ஃப்ரண்ட்டில் நிற்கணும்னு எங்கள் கட்சி நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு அவங்கள முன்னிலைப்படுத்தி தலைவர் நிற்பார். ஸோ இது போல் ஒரு சாரிஸ்மா லீடர்ன்றது ஒரு பிடிக்க தானே செய்யும். அது எப்படி பிடிக்காமல் இருக்கும்? இல்லைன்னா ஏன் இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அவருக்கு? ஒரு ஷார்ட் டேர்மில் இல்லாத ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் இவர் வந்து என்ன புரட்சி செய்வார், என்ன செய்வார்னு கேட்டவங்களே அவர் ஒரு ட்விட்டு போட்டால் மறுநாள் காலையில் எத்தனை மந்திரிங்க தூக்கத்தை போச்சுன்னு உங்களுக்கு தெரியும், எத்தனை பேருக்கு வந்து கேஸு ஆச்சுன்னு தெரியும், எத்தனை பேருங்க வந்து விட்ரா பண்ணாங்கன்னு தெரியும், எவ்வளோ டெண்டரு வீட்டுக்கு போச்சுன்னு தெரியும். ஸோ அந்த வாய்ஸ் வந்து எல்லாரும் தான் ட்விட் போடுறாங்க. ஆனால் annamalai ட்விட்டுக்குன்ற ஒரு மரியாதை உருவாகக்கூடிய அந்த அளவுக்கு என்னென்னா ரிசர்ச் பண்ணுவார், நிறைய டீப்பாக படிப்பார், எல்லா விஷயமும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பார். எங்களுக்கெல்லாம் வந்து சில டைமில் ஏதாவது நாங்கள் தவறே பண்ணாலும் இதை இப்படி பண்ணியிருக்கலாமே என்ன அப்படின்னு தான் சொல்வார். கடிஞ்சு கொண்டு நாங்கள் பார்த்ததே இல்லை. கடிஞ்சாருன்னா கடிஞ்சாருன்னு சொல்லணும், இது வரைக்கும் இல்லை. அதனால் அதெல்லாம் பிடிக்காமல் எப்படி இருக்கும் ஒரு லீடருன்றது நீங்கள் சொல்லணும்.
உங்களுடைய அந்த விங்குக்கு, இன்டெலெக்சுவல் செல்லுக்கு, திங்கர் செல்லுக்கு கம்ப்ளீட்
எனக்கு தெரிஞ்சு நான் கட்சியில் நிறைய விஷயத்தை பார்த்துருக்கேன், அவரோட நெருங்கி பயணித்திருக்கேன். ஸோ எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்ட கூட்டங்களாக இருக்கட்டும், பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், மறியல் போராட்டங்களாக இருக்கட்டும், அதே போல் ஏதாவது ஒரு விஷயமாக இருக்கட்டும், அதாவது கோ பேக் modi modi என்று சொல்லி கொண்டிருந்த காலத்தில் welcome modi ன்னு ஒரு ட்விட்டை போட்டு அந்த welcome modi ன்ற ட்விட்டெல்லாம் எவ்வளோ வைரல் ஆச்சு. அதாவது எதிரிகள் எவ்வளோ பலமாக இருந்தாலும் அந்த பலத்தை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு என்னிடத்திலும் படைகள் இருக்கிறது, எங்கள் கட்சியிடத்திலும் படைகள் இருக்கிறது நிரூபித்தவர் யாருன்னா annamalai தான். அதை யாராலையும் சொல்ல முடியாது. இளைஞர் பட்டாளகத்தை திரும்பி பார்க்க வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயங்க. இளைஞர்கள் தானே நாட்டுக்கு, இளைஞர்கள் வந்து நிற்கிறதுனால தானே. ஸோ annamalai வளர்ச்சி என்பதோட அவர் உழைப்புக்கு ரசிகர்கள், அதை ஆத்ம ரீதியாக உணர்ந்தவர்கள், இவர் வந்தால் தமிழ்நாட்டிற்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட லட்சக்கணக்கான மக்களை திரும்பி வைத்திருக்கிறது. அது பாரதிய ஜனதா கட்சியுடைய சிந்தனைக்கு பக்கத்தில் வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருப்பரங்குன்றத்திலிருந்து அதாவது எல்லா விஷயத்திலும் அவர் போட்ட ஒரு ட்விட்டு போட்டால் போதும், மந்திரிகள்லேருந்து எல்லாருமே காலையில் அந்த டெண்டர் கிண்டர்லாம் ஃபார்மே காணாது போயிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ட்விட்டில் செல்வாக்கு கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்றைக்குமே எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலைஜி தான் இருப்பார்னு நான் நம்புகிறேன். ஸோ அண்ணாமலைஜியெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சொத்தாக கருதினாலும் இந்திய திருநாட்டுக்கு ஒரு சொத்தாக தான் அவருடைய அரசியல் வளர்ச்சி ஜாதக ரீதியாக இருக்குன்றது எனக்கு தெரியும். ஸோ இந்த இதெல்லாம் நான் பார்க்கல. இப்போ கூட அவர் ஏதாவது பதவி ஏதாவது வரல வாங்கலைன்னா அண்ணாமலைஜி வேணான்னு தான் சொல்லியிருப்பார். ஸோ அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. கட்சி கண்டிப்பாக அவருக்கு இதோடு சிறப்பான ஒரு விஷயத்தை கொடுத்து தான் அலங்கரிக்குன்றது தான் நான் பார்க்குறேன். இப்போதைக்கு இந்த விஷயத்தில் கூட அவர் எடுக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் அந்த பட்டிமன்றத்துக்குள்ளே நான் போகல. ஏன்னா எது வேணுமா எப்போ வேணுமா மாறும், அரசியல் இது. ஸோ வெயிட் அண்ட் see தான் நான் சொல்லுவேன்.
இந்த தேர்தல் நெருங்கும் தருவாயில பாஜகக்குள்ள ஏதாவது குழப்பம் இருப்பதுக்கான நான் ஜோதிடரா கேட்கிறேன், அரசியல்வாதியா கேட்கல, ஜோதிடரா ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லைங்க, அதாவதுங்க எல்லா குழப்பம் எந்த நேரத்துலையும் அரசியலில் வந்து தான் தீரும். அதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியெல்லாம் எல்லா குழப்பத்தையும் பார்த்து தான் இன்றைக்கி வந்து 2 MP இருந்தோம் 84ல். இன்றைக்கி வந்து நாட்டை 3வது முறையாக ஆளுகிறோம். அது இல்லாமல் எல்லா ஸ்டேட்லேயும் காவி கொடி தான் பறக்கிறது. எல்லா திட்டங்களையும் கொண்டு வந்துட்டோம். 370 கொண்டு வர முடியுமா, ரத்தார் ஓடுன்னாங்க, எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார். அதே போல் உலகத்தில் வந்து இன்றைக்கி 5வது இடத்துல இருக்கிறோம், 3வது இடத்துக்கு போவோம்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. உலக நாடுகள்லேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா ஒரு அதாவது உலகத்தில் எந்த சரித்திரத்தில் இந்திய லீடர்களுக்கு கிடைக்காத செல்வாக்கு, எல்லா ஊர்களிலும் ரெட் கார்பெட்டு இது. அதே போல் வந்து போர் மேகங்கள் இருக்கக்கூடிய இடத்துலலாம் அங்கே இருக்கிற மாணவர்களை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபோன் காலால் அந்த போரை நிறுத்தக்கூடிய வளமைப்புக்க ஒரு தலைவர். அதே போல் அவருக்கு ரைட் ஹேண்டாக இருக்கக்கூடிய நம்மளுடைய உள்துறை மந்திரி, எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கி கட்சி வந்து எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வந்துடுச்சு. அவ்வளோ யுத்த காலகட்டத்திலே எல்லாத்தையும் பார்த்தவங்க. இப்போ வளர்ந்த கட்சி, எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வியூவும் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த சலசலப்பு அரசியலில் வர்றது அதில் வர்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியில் எல்லாமே வந்து ஒரு ஜனநாயக சிந்தனையாக நிறைய கருத்து மோதல்கள் பேச்செல்லாம் இருக்குமே தவிர கட்சியின் ஒற்றுமை பார்த்தால் ஒரு சின்ன சேதாரமும் இருக்காது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்க.
annamalai அவர்களுடைய அரசு எதிர்காலம் குறித்து நம்மளுடைய நேயர்களுடைய முக்கியமான கேள்வி அது, அதுக்கு நீங்க பதில் அளிச்சிருக்கீங்க. அப்படியே மக்கள்கிட்ட கொடுப்போம் சார்.
எனக்கும் இந்த வாய்ப்பு நல்கிய pesu tamizha pesu நிர்வாகத்திற்கும் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நேயர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.